தான் வரும். அதனால தான் அந்த இடத்துலேருந்து நீங்கள் விடுபட்டு நீங்கள் சைவத்துக்கு வாங்கன்னு சொல்கிறோம். மற்றவங்களாக இருந்தால் அந்த சாங்கியம் இந்த சாங்கியம் யாகம் இதுவாங்க. முதல்ல கணபதி, அப்புறம் அஷ்டலட்சுமி, அப்புறம் மகாலட்சுமி, அப்புறம் ஆயுசு, இதெல்லாம் ஊரை ஏமாத்துறது. எதுவும் தேவையில்லை. நீங்கள் சைவத்துக்கு மாறி இறைவன்கிட்ட ஐயாவுடைய ஜோதியை வணங்குங்க. வழக்கை ஏற்றி ஐயா உருவமே கிடையாது. ஜோதியை நீங்கள் வணங்கினீங்கன்னா உங்களுக்கு அருளும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும். உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் இருக்கும், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். இதை கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. எல்லா ஜீவனுங்களுக்கும் உங்களால் உணவு கொடுங்க. ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு இறைவன் இருக்கிறான். நீங்கள் ஆடுன்னு வெட்டி சாப்பிட்றீங்க, அதுலேயும் ஒரு இறைவன் இருக்கிறான். மாடுன்னு வெட்டி சாப்பிட்றீங்க, அதுலேயும் ஒரு கோமாதான்னு இருக்கிறாங்க. அதில் 9 லட்சுமி இருக்கிறான்றாங்க. இப்படி நம்மக்கிட்ட உங்கள் உடம்புல ராத்திரி ஐஸ் வாட்டர் சாப்பிட்றீங்க, காலையில் சிறுநீர் கழிக்கிறீங்க, அப்போது ஹாட் வாட்டராக வருது இல்லையா? அப்போது இறைவன் உள்ளே இருக்கிறதுனால தானே அந்த நம்ம ஐஸ் வாட்டர் சாப்பிட்டது ஹாட் வாட்டராக வருது. அந்த உடம்புலேயே நீங்கள் கும்பிட்டீங்கன்னா, ரெண்டாவது முன்ன பெரியவங்கெல்லாம் யாராக இருந்தாலும் வாங்க வாங்க சௌக்கியங்களா நல்லா இருக்கிறவங்க ரெண்டு எடுத்து கையெடுத்து கும்பிட்டோன்னே அவனை கடவுள் ஆக்கிறாங்க, அவரு இவனை கடவுள் ஆக்கிறாங்க, ரெண்டு பேரும் கடவுள் ஆகிறாங்க. அந்த நம்ம உடம்புலேயே பஞ்ச பூதங்கள் இருக்குது. அந்த பூதத்தை விட்டுட்டு இந்த திருமலை சொல்கிறார், நட்ட கல் பேசுமோ நாதன் உள்ளே இருக்கார். அந்த கல்லுக்கிட்ட போய் என்ன பேசி என்ன பிரயோஜனம்? எதுவுமே கிடையாது. இன்றைக்கி குரானா வருது, அந்த கல்லுக்கிட்ட போய் குறை சொல்லிங்க, குரானா எழுந்து நிற்கிதா? ஆனால் சன்மார்க்கத்தில் வாங்க, குரானா உங்ககிட்ட நெருங்காது. ஏன்? நீங்கள்லாம் கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலில் பூஜை பண்ணுறோம், வாயெல்லாம் மூடிக்கிறோம். நாங்கள் வாயை மூடுறதில்லை, எதுவும் கட்டுறதில்லை, எதுவும் இல்லை. இங்கே மரத்தில் வராங்க, கஞ்சி கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம், கிட்டே இருந்து பேசுகிறோம், எங்களுக்கு எதுவும் பயம் இல்லை. அதனால் இந்த கொரோனாவை கண்டுனாலும் சைவத்துக்கு மாறுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், நல்ல குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி அறிவு வரும். இதுதான் முக்கியம், வேறு ஒன்றும் இல்லை. முயற்சி பண்ணுங்க. அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை சொல்லுங்க. அதாவது இந்து வழக்கு, முஸ்லீம் ஊதவத்தி, கிறிஸ்துவன் கேண்டல், 3 ஜோதி தான். இந்த 3 ஜோதி இருக்கும்போது எதுக்கு ஜாதி பற்றி பேசுகிறீங்க? ஜோதி இருக்கும்போது ஜாதி எதுக்கு? ஜாதி கொரோனா வந்தால் பாதிக்குதா? எந்த ஜாதி பார்க்கலையே, பணக்காரன் ஏழை எவனையும் பார்க்கல. அதனால இந்த ஜாதியெல்லாம் விட்டுட்டு ஒரே ஜாதி இறைவன் அருட்பெருஞ்சோதி, அந்த ஜோதியை வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருஞ்சோதி.
ஐயா, நீங்கள் வள்ளலார் முருகர் வந்து கனவுல பார்த்துருக்கிறீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். தியானத்தில் பார்த்தீங்கன்னு வந்து சொன்னீங்க.
அது வேறு டிவியில் வரும், அதில் பாட்டுக்கல இது வரைக்கும் இது.
சரி.